அமமுகவுக்கு பிரச்சாரம் செய்ய நடிகர் விவேக்கை அழைத்தபோது vivek பல நிபந்தனைகளை விதித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் தேர்தல் களம் அனலடித்து வருகிறது. தமிழகத்தில் வழக்கமாக தேர்தல் என்றாலே நடிகர் நடிகைகளின் பிரச்சாரம் இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த தேர்தலில் நடிகர் நடிகைகளின் பிரச்சாரங்கள் குறிப்பிட்டு சொல்லும்படி இல்லை. திரைத்துறையைச் சேர்ந்த வடிவேலு, செந்தில், தியாகு, வெண்ணிற ஆடை நிர்மலா, விந்தியா, சிம்ரன், பாத்திமா பாபு, ராமராஜன், சிங்கமுத்து என ஒரு பட்டாளமே தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுவர். ஆனால் இம்முறை அந்த அளவிற்கு நடிகர்களோ நடிகைகளோ களமிறக்கப்படவில்லை. அதற்கு ஒரு காரணம் அவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் காமெடி நடிகர் விவேக்கை தினகரன் தங்களது அணிக்கு பிரச்சாரம் செய்ய அழைத்ததாக கூறுகிறார்கள். அமமுகவில் தினகரனை தாண்டி அவர்களுடைய பிரச்சார வியூகங்களை மக்களிடம் எடுத்துக் கூற கட்சியில் இருந்து பிரபலங்கள் பெரிய அளவில் யாரும் இல்லை. இதை தாண்டி சமீபத்தில் பாமகவில் இருந்து விலகி அமமுகவில் இணைந்த நடிகர் ரஞ்சித் மற்றும் நடிகர் செந்தில் ஆகியோர் அமமுகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். அதோடு தினகரனும் நாற்பது மக்களவை தொகுதிகளிலும் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் சுற்றி சுழன்று பிரச்சாரம் செய்து வருகிறார். அதோடு ஜெயா டிவியை திறந்தாலே தினகரனின் முகம் மட்டும்தான் வருகிறது என ஜெயா டிவி ஊழியர்களை அலுத்துக் கொள்ளும் அளவிற்கு அவரது பிரச்சாரங்கள் மட்டுமே காண்பிக்கப்படுகிறது. இந்த நிலையில் நடிகர் விவேக்கை தங்களுக்கு பிரச்சாரம் செய்யுமாறு அவரை தினகரன் அழைத்துள்ளார். இதை ஏற்றுக்கொண்ட நடிகர் vivek அமமுகவிற்கு வாக்களியுங்கள் என்று மட்டுமே பிரச்சாரம் செய்வேன் என கூறியுள்ளார். அதிமுக தலைவர்களையோ பிற கட்சி தலைவர்களையோ விமர்சித்து பேச மாட்டேன் என்றும் vivek கூறியுள்ளார். ஆனால் அமமுகவினரோ அதிமுகவினரை விமர்சித்து பிரச்சாரம் செய்தால்தான் அது மக்கள் மத்தியில் எடுபடும் என்றும் பொதுவான பிரச்சாரத்தை மக்கள் ரசிக்க மாட்டார்கள் என்றும் கூறியுள்ளனர். இதற்கு vivek மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. தான் ஒரு குறிப்பிட்ட கட்சியை சார்ந்து இயங்கவில்லை என்றும் அனைத்து கட்சியிலும் தனக்கு நண்பர்கள் இருப்பதால் தன்னால் மாற்றுக் கட்சியினரை விமர்சிக்க முடியாது என்றும் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது.